Subscribe to my channel.
லா பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்காங்க. ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதை பற்றி ஐடியாவே இல்லை. அப்போ நம்ம விநாயகா மிஷன்ஸ் லா ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நான் டீன் அனந்த் பத்மநாபன், என்னோட மெயின் மிஷன் இந்த மீட்டிங்ல என்னன்னா, லாயில் என்னென்ன வாய்ப்பு இருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. கோர்ட்டில் வாதாடுறதுக்கு அப்புறம் நீங்க லீகல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிடலாம், பப்ளிக் பாலிசி ரீசர்ச் பண்ணிடலாம், லா டீச்சராக ஒர்க் பண்ணிடலாம். இதுக்கு எல்லாமே நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த உலகத்துல லா பர்சியூ பண்ண என்னெல்லாம் பண்ண முடியும், அது ப்ரொவைட் பண்ண ஒரு செஷன் தான் இந்த செஷன். அது மட்டும் இல்லாம நம்ம நியூ ஸ்டூடெண்ட் வினிஸ்தா, அவங்க வ- நம்ம விநாயகா மிஷன்ஸ் லா ஆப்டிடியூட் அட்மிஷன் டெஸ்டில் அவங்க ஸ்காலர்ஷிப், ஃபுல் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்காங்க. அவங்க ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்கு கூட தான் நம்ம இன்னைக்கு இங்க மீட் பண்ணியிருக்கு. Thank you all, thank you.
எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்டை நம்ம பார்த்து இதை கொடு அவேர்னஸ் கொடுக்குறோம்?
இது மோட்டிவேட்டடான ஸ்டூடெண்ட்ஸ் சார், அதுதான் மோ- ரொம்ப முக்கியம். ஒரு லா ஸ்டூடெண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் இருக்கணும். லா படிச்சு நான் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் ஆகணும், அந்த மாதிரி அந்த மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணியிருக்கு.
இந்த ஸ்டூடெண்ட் மத்தியில் இந்த லா குறித்த ஒரு அவேர்னஸ் இருக்குதா, ஆர்வம் இருக்குதா?
ம் கம்மி தான், கம்மி தான் சார். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இங்க இன்ஜினியரிங், மெடிசன் தான் எல்லாருக்குமே தெரியும். லா பொறுத்த வரைக்கும் அந்த அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க, அங்க எல்லாம் சீட் கிடைக்கிறதுக்கு என்ன எக்ஸாம் எடுக்கணும், அந்த சீட் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த லா எஜுகேஷன் எப்படி இருக்கும், அந்த லைஃப் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க கரியர் எப்படி இருக்கும், இது எல்லாமே அவேர்னஸ் கொடுத்து தான் ஆகணும். அது கவர்மெண்ட் கூட அது அஹ், பண்ண வேண்டிய விஷயம்தான். இப்போ நம்ம ஆஸ் அ ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் நம்மளால அஹ், ப- பண்ண முடியும்னா அது நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம இன்ஸ்டியூட் சார்பில் என்ன மாதிரியான ஒரு ஸ்பெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம்?
ஆ இப்போ ஸ்பெஷலைசேஷன் வந்தா, இப்போ ஒன்று வந்து இப்போ நம்ம டெக்னாலஜினால நிறைய சேஞ்சஸ் இப்போ உலகத்தில் வந்துறாங்க. இப்போ டெக்னாலஜி லா ஒரு பெருசான ஒரு ஏரியா ஆஃப் ப்ராக்டிஸ். அங்கே நிறைய வேலை இருக்காங்க. Data protection law, cyber fraud, இந்த மாதிரி ஏரியாஸ்ல எல்லாம் நிறைய அஹ், வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம corporate law, financial regulation, environmental law, intellectual property rights, maritime law. இப்போ தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு போர்ட்டே இருக்கு. அண்ட் மேரிடைம் லா ஷிப்பிங் கம்பெனிஸுக்காக. இந்த மாதிரி நிறைய ஏரியாஸ் இருக்கு sir. Specialisation lot of areas. அதுக்குள்ள ட்ரைனிங் நம்ம எலெக்டிவ்ஸ்னாலே இன்டர்ன்ஷிப்ஸ்னாலே அங்கே கொடுப்பாங்க.
நம்ம இல்லை லா முடிச்சு யாரும் ஜட்ஜு எக்ஸாம் எழுதி ஜட்ஜாக இருக்காங்களா?
இது வரைக்கும் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் இந்த இயர் தான் கிராஜுவேட் பண்ணுவாங்க. நம்ம ஈவினிங் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, ஸ்பெஷல் ஈவினிங் கிளாஸஸ். ஒரு தேர்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம விநாயகா மிஷன்ஸ்ல ஆல்ரெடி ஜட்ஜஸ் ட்ரைனிங் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.